நண்பர்களுக்கு வணக்கம். திருச்செந்தூர்ல இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சுத்திட்டு இருக்கிற பாதி பேரு இப்ப புதுசா ஒரு வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதாவது திருச்செந்தூர் கோவில் பிரசாதத்தை பக்தர்களுக்கு வாங்கி தரோம் அப்படின்னு காசை வாங்கிட்டு உள்ளூர்ல வீடுகள்ல செஞ்ச பிரசாதத்தையும் கோவிலுக்கு வெளியே கடைகள்ல விற்கிற விபூதி, முருகர் போட்டோ இதை வாங்கி அனுப்பி வச்சு கல்லா கட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா ஓமுருகா அபிஷியல் அப்படிங்கிற பேஜ்ல இருக்கிற சுந்தர் அப்படிங்கிறவர் மேல நிறைய பக்தர்கள் என்கிட்ட ஏகப்பட்ட புகார் அனுப்பியிருக்காங்க, வாய்ஸ் மெசேஜ்ல அனுப்பியிருக்காங்க. அது போக திருச்செந்தூர்ல முத்துக்குமார் அப்படிங்கிற ஒருத்தர் இப்ப புதுசா கிருத்திகை பிரசாதம் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காரு. இவங்க யாருமே கோவிலுக்குள்ள போய் அர்ச்சனை பண்ண பிரசாதத்தையோ கோவிலுக்கு உள்ள இருந்து வர பிரசாதத்தையோ பக்தர்களுக்கு அனுப்பல அப்படிங்கிற தகவல்களை நான் உறுதிப்படுத்திட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். நாள் முழுக்க கையில செல்போனை வச்சுக்கிட்டு குட்டி போட்ட பூனை மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோயிலை சுத்தி வர இவங்க ஒரு நாளாவது பக்தர்களோட அடிப்படை பிரச்சனை, தரிசன வரிசை பிரச்சனைன்னு எதையாவது பேசியிருப்பாங்களா? அதை எப்படி பேசுவாங்க? அதுல வருமானம் இல்லைல்ல. இவங்களோட நோக்கம் பக்தியோ பக்தர்களுக்கு சேவையோ இல்ல, பணம். பணமே இவங்களோட முக்கிய நோக்கம். முருக பக்தர்கள் கிட்ட நான் சொல்லிக்க விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான். நீங்க உங்களுக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ அப்ப திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்து சாமியை பார்த்துட்டு அங்க கொடுக்குற பன்னீர் இலை விபூதியை வாங்கி நெத்தியில பூசிக்கோங்க. அதை விட பெரிய பிரசாதம் எதுவுமே இல்ல. மக்களோட பக்தியை காசாக்குற இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட ஏமாறாதீங்க.